ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஸோ டென்த்தில் இயல் ஒன்றில் இருக்கக்கூடிய கவிதை பேழை, ஓகேங்களா? ஸோ செயல் பகுதியில் இருக்கக்கூடிய கவிதை பேழையான இரட்டுற மொழிதல், இரட்டுற மொழிதல் வந்து எழுதுனது யாருன்னா ஸோ சந்தக்கவிமணி தமிழழகனார், ஓகேங்களா? ஸோ இங்கே இருக்கிற பாட்டை வந்து சந்தக்கவிமணி தை தமிழழகனார் வந்து எழுதியிருக்காரு. ஸோ இரட்டுற மொழிதல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்னன்னு சொல்லிட்டு பார்க்க போனோம்னா, அதாவது ஒரே ஒரு வார்த்தை தான், ஓகேங்களா? ஸோ ஒரு வார்த்தை இரண்டு பொருள், ஓகேங்களா? அதுதான் இரட்டுற மொழிதல். ஸோ எக்ஸாம்பிள் வந்து பாருங்கள். ஸோ அந்த மான், அந்த மான்னா ஸோ அந்த மான், அந்த மான்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீவை வந்து குறிக்குது. ஃபஸ்ட்டு சேர்த்து படிக்கும் போது ஸோ அந்த மான் பிரித்து படிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மானை வந்து குறிக்கக்கூடியது, ஓகேங்களா? ஸோ அதுவும் இல்லாமல் ஸோ இப்போ மாஸ்டர் படத்தை பார்த்தீங்கன்னா ஸோ மாஸ்டர் படத்தில் தீனா வந்து பேசியிருப்பார், ஓகேங்களா? ஸோ ஆடியோ லான்ச்சில் ஸோ அப்போ வந்து ரம்யா வந்து பார்த்து வந்து என்ன சொல்லியிருப்பான்னா, என்னம்மா நீ இப்படி நடிக்கிற அப்படின்றது ஒன்று, என்னம்மா நீ இப்படி நடிக்கிற அப்படின்ற மாதிரி, ஓகேங்களா? அவங்கள புகழ்ந்து சொல்கிறது வேற, இகழ்ந்து சொல்கிறது வேற, ஓகேங்களா? ஆனால் ரெண்டுத்துக்கும் ஒரே ஒரு வார்த்தை தான், ஓகேங்களா? உங்கள் ஷார்ட்டாக ஞாபகம் வரணும்னு சொல்லிட்டு நமக்கு இதை சொன்னேன், ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பாடத்துக்கு போகலாம் பாருங்க. இந்த இடத்துல ரெண்டு பொருள் வந்து சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஒரே ஒரு பாட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து ஃபர்ஸ்ட் வந்து தமிழ், அதாவது தமிழ் பாட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா கடலுக்கும் இது வந்து ஒப்பு ஆகும், அதாவது இணையாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடுறாங்க, ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பாட்டுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் பாருங்க. அதாவது முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் நித்தம் அணை கிடந்தே சங்கத்தவர் காக்க ஆழிக்கு இணை கிடந்தே தேன் தமிழ் ஈண்டு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம லைன் லைனாக பார்க்கலாம் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள் முத்தமிழ், ஓகேங்களா? ஸோ முத்தமிழ்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஸோ இயல், இசை, நாடகம், ஓகேங்களா? ஸோ தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா இயல், இசை, நாடகம் என மூன்று தமிழும் சேர்ந்து தான் வளர்ந்து வந்திருக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால் முத்தமிழ், இந்த இடத்துல முத்தமிழ்ன்றது எதை சொல்லுதுன்னா இயல், இசை, நாடகம், ஓகேங்களா? ஸோ இந்த இயல், இசை, நாடகம் இந்த மூணு தமிழாலையும் வளர்ந்தது, ஓகேங்களா? ஸோ துய்ப்பதுன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கற்பது, ஓகேங்களா? ஸோ கற்பது அல்லது தருது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மீனிங் சொல்ல வராங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம தமிழுக்கு வந்து பார்த்தோம்னா ஸோ கற்பதுன்னு படிப்போம். ஸோ இதுக்கு அதாவது கடலுக்கு இணையாக, ஓகேங்களா? ஸோ கடலுக்கு இணையாக இந்த பாட்டு வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா நம்ம இப்போ வந்து பின்னாடி பார்ப்போம் பாருங்கள். ஸோ இப்போ முத்தமிழாய் வந்து வளர்ந்தது தான் என்னதுன்னா ஸோ தமிழ். முத்தமிழ்னா இயல், இசை, நாடகம், ஓகேங்களா? அடுத்து வந்து பாருங்க முச்சங்கம் கண்டதால். முச்சங்கம் கண்டதுனாலனா ஸோ அதாவது மூன்று சங்கம், ஓகேங்களா? ஸோ தென்மதுரை, ஸோ கபாடபுரம், ஓகேங்களா? ஸோ முதல் சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தென்மதுரை, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஸோ கபாடபுரம், ஓகேங்களா? மூணு மூணாவது சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய மதுரையில் வந்து தோற்றுவிக்கப்பட்டது, ஓகேங்களா? ஸோ அந்த முச்சங்கம் கண்டு இது வந்து வளர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மெத்த வணிகலமும், மெத்த வணிகலம்னா ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம தமிழில் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸோ அணிகலன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்கணும், ஓகேங்களா? ஸோ அணிகலன்களாய் மேவலால்னா பொருந்துதல், அணிகலன்களை பொருந்தி இருக்கிறது. அணிகலன்கள்ன்றது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம ஐம்பெரும் காப்பியங்களை வந்து நம்ம சொல்லுவோம். அதாவது மெத்த அணிகலன், மெத்த அணிகலன் வந்து பார்த்தீங்கன்னா அணிகலன்னா என்னது? இந்த நம்ம பெண்கள் போட்டுக்கக்கூடிய நகைகள். ஓகேங்களா? பெண்கள் போட்டுக்கக்கூடிய நகைகள் தான் ஸோ அணிகலன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். மேவலால்னா பொருந்துதல். ஓகேங்களா? ஸோ மெத்த அணிகலன்களை பொருந்துதல், அதாவது பொருத்திக்கிறது, தன் உடம்பில் வந்து பொருத்தி கொள்ளுதல். ஓகேங்களா? அப்போ மெத்த வணிகலமும் மேவலால். மெத்த வணிகலம்னா ஸோ இந்த இடத்துல வணிகலன்றது நம்ம அணிகலம். ஸோ தமிழில் நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மெத்த அணிகலமும் மேவலால்னா ஸோ பொருந்துதல். ஓகேங்களா? ஸோ அணிகலன்களை பொருத்தி கொள்ளுதல். ஸோ இதன்படி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸோ என்ன அந்த அணிகலன் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல வராங்க. ஓகேங்களா? ஐம்பெரும் காப்பியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அணிகலன்களை வந்து தமிழ் தாய் வந்து போத்தி கொண்டிருக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நைன்த்தில் இந்த ஒரு பாட்டு வந்து கொடுத்துருப்பாங்க. அது என்ன வந்து பாட்டுனா ஃபஸ்ட்டு பாருங்கள், காதொளிர் குண்டலமும். ஓகேங்களா? ஸோ அப்போ அதாவது காதொளிர் குண்டலம்னா ஸோ காதுக்கு குண்டலகேசியம். ஓகேங்களா? அதாவது நம்ம தமிழ் தாய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அணிகலன்களை வந்து அணிஞ்சிருக்கா. அந்த ஐந்து அணிகலன்கள் என்னதுன்னா ஐம்பெரும் காப்பியங்களை வந்து சொல்கிறாங்க. அந்த ஐம்பெரும் காப்பியங்களுக்கான ஒரு பாட்டு வந்து என்னன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. அதாவது காதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குண்டலம். ஓகேங்களா? ஸோ காதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ குண்டலகேசியையும். ஓகேங்களா? அடுத்தது வளையபதி. ஓகேங்களா? ஸோ வளையபதினா அதாவது கைக்கு. ஓகேங்களா? ஸோ காதுக்கு குண்டலகேசி, கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வளையபதி. ஓகேங்களா? ஸோ வளையபதி என்ற நூலையும், ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மார்புக்கு. ஓகேங்களா? ஸோ கழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மணி. ஓகேங்களா? ஸோ சிந்தாமணியையும். ஓகேங்களா? சிந்தாமணியையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இடை. ஸோ இடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேகலை. ஓகேங்களா? ஸோ இடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இடுப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மேகலையும், ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கால்களுக்கு. ஓகேங்களா? ஸோ கால்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சிலம்பு. ஓகேங்களா? சிலம்பையும் அணிந்து கொள்வது தான் ஸோ நம்ம தமிழ் தாய். ஓகேங்களா? ஸோ இதனுடைய வந்து பார்த்தீங்கன்னா ஸோ காதுக்கு குண்டலங்கேசியும், கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வளையபதியும், மார்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணியும், இடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மணிமேகலையும், அடுத்து வந்து பாருங்கள் ஸோ காலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சிலப்பதிகாரத்தையும் ஸோ அணிந்து இருப்பவள் தான் நம்மளுடைய தமிழ் தாய். ஓகேங்களா? பொருந்தி இருப்பவள். ஸோ இதை தான் நமக்கு வந்து சொல்ல வராங்க. அடுத்து வந்து பாருங்கன்னா ஸோ நித்தம். நித்தம் என்றால் இந்த இடத்துல என்ன அர்த்தம்னா ஸோ தினந்தோறும். ஓகேங்களா? அதில் தினந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா அணை கிடந்தியனா, அணை என்றது இந்த இடத்துல என்ன குறிக்கிறதுனா ஸோ பலகையை குறிக்கிறது. ஓகேங்களா? ஸோ தினந்தோறும் பலகையிலேயே கிடந்துனா பலகையிலேயே உட்கார்ந்து. ஓகேங்களா? பலகையிலேயே உட்கார்ந்து சங்கத்தவர் காக்க. சங்கத்தவர்னா சங்க புலவர்களை, சங்க புலவர்கள் வந்து காக்க, சங்க புலவர்கள் வந்து காக்க ஆழிக்கு இணை. ஓகேங்களா? அதாவது சங்க புலவர்கள், அதாவது தினந்தோறும் அணைனா என்ன சொல்லியிருக்கேன், பலகைன்னு சொல்லியிருக்கேன். பலகையிலேயே உட்கார்ந்து சங்க புலவர்கள் தமிழை வந்து காத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கடலாகிய ஆழிக்கு ஸோ இணையானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம முழுசாக பார்த்துடலாம் பாருங்கள். அதாவது தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா முத்தமிழ், முத்தமிழ்னா இயல் இசை நாடகம் என மூன்றாய் வளர்ந்தது. துய்ப்பதுனா ஓகேங்களா ஸோ கற்பது. ஸோ முச்சங்கம் கண்டதுனால அதாவது தென்மதுரை ஓகேங்களா? ஸோ கபாடபுரம் இன்றைய மதுரை. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி முச்சங்கம் கண்டு தமிழ் வந்து வளர்ந்து வந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் மெத்த வணிக்கலம், மெத்த வணிக்கலம்னா ஸோ இந்த இடத்துல அணிகலன். ஓகேங்களா? ஸோ தமிழ் தாய் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ I அணிகலன்களை வந்து பொருந்திருக்காங்க. ஓகேங்களா? அந்த அணிகலன்கள் என்னதுன்னா ஐம்பெரும் காப்பியங்களை வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஐம்பெரும் காப்பியங்களை தான் அவங்க வந்து அணிகலன்களை வந்து பொருத்தியிருக்காங்க. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா காதுக்கு குண்டலகேசியும், கைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வளையாபதியும், மார்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சிந்தாமணியும், ஸோ இடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மேகலையும், காலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிலம்பும் வந்து அணிஞ்சிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நைன்த்து புக்கில் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? கவியோகி சுத்தானந்த பாரதியார் எழுதின பாட்டு தான் இது. இது காதுக்கு குண்டலகமும் கைக்கு வளையபதியும் கருணை மார்பின் மீதொளிர் சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும் சிலம்பார் என்ப போதொளிரும் திருவடியும் பொன்முடி சூளாமணியும் பொலியச் சூடி நீதியொளிர் செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடு வாழ்க என கவியோகி சுத்தானந்த பாரதியார் வந்து வந்து சொல்லியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அணிகலன்கள் வந்து மேவலால்னா பொருந்தி இருக்காங்க. ஓகேங்களா? போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நித்தம், நித்தம்னா ஸோ தினந்தோறும். ஓகேங்களா? ஸோ தினந்தோறும் பலகையிலே. ஓகேங்களா? ஸோ அணைன்றது என்னத்தை குறிக்கிறதுனா ஸோ பலகையிலே கிடந்து, பலகையிலே கிடந்துன்னா பலகையிலே உட்கார்ந்து சங்க புலவர்கள் தமிழை வந்து காத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. இதை வந்து இப்போ நம்ம எப்படி கடலுக்கு லிங்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் பாருங்க. ஸோ இப்போ முத்தமிழ், முத்தமிழ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம பிரிக்கலாமா? முத்து கூட்டல் அமிழ். ஓகேங்களா? ஸோ முத்து கூட்டல் அமிழ். ஸோ அப்போ முத்துன்றது என்னதுன்னா ஸோ கடல் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முத்தையும் அமிழ்தினையும் கொடுக்கிறது. ஓகேங்களா? கடல் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இப்போ முத்தமிழ் இருக்குது. முத்தமிழ்னா ஸோ தமிழ் படினா இயலிசை நாடகம். நான் இந்த இடத்துல வந்து ரெண்டாக பிரிக்கிறோம். இதை வந்து கடலுக்கு இணையானதாக இப்போ நம்ம வந்து மாற்றுறோம். ஓகேங்களா? ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முத்து அமிழ், கடல் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முத்தையும் அமிழ்தினையும் கொடுக்கிறது. ஓகேங்களா? ஸோ துய்ப்பதுன்னா இந்த இடத்துல வந்து பாருங்க, துய்ப்பதுன்னா ஒரு மீனிங் கொடுத்துருக்காங்க, தரு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? தருதல். ஸோ கடலுக்கு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முத்தையும் அமிழ்தினையும் கொடுக்கிறது, தருகிறது. ஓகேங்களா? ஸோ முச்சங்கம் கண்டதனால் இந்த இடத்துல சங்கம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா சங்கம் வந்து குறிக்குது. ஓகேங்களா? அப்போ கடல் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வகையான சங்கம் வந்து குறிக்கிறது. அது வந்து பார்த்தீங்கன்னா வெண்சங்கு. ஓகேங்களா? அதாவது வெண்சங்கு, சலஞ்சாலம். ஓகேங்களா? ஸோ சலஞ்சாலம், சலஞ்சாலம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சசன்யம். ஓகேங்களா? சலஞ்சலம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம் அப்படின்ற ஒரு மூணு வகையான சங்கையும் இதை வந்து நம்மளுக்கு குறிக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மெத்த வணிகலமும், மெத்த வணிகலம்னா ஸோ இந்த இடத்துல களம். ஓகேங்களா? ஸோ களம்ன்றது என்னத்தை குறிக்குன்னா ஸோ கப்பலை வந்து குறிக்கிறது. ஓகேங்களா? ஸோ கட்டுமரத்தானா கப்பலை வந்து குறிக்கக்கூடியது தான். ஸோ இந்த இடத்துல களம், ஸோ கப்பலை வந்து குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ அதை தமிழுக்கு படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஸோ அணிகலன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்கணும். இங்கே வந்து படிக்கும்போது ஸோ கப் களம்னா ஸோ கப்பல். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நித்தம் நித்தம் அணை கிடந்தே சங்கத்தவர் காக்கன்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஸோ தினந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சங்குகளை, ஓகேங்களா, அந்த சங்குகளை காக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சங்குகள் வந்து பார்த்தீங்கன்னா தன் அலையால் சங்கினை தடுத்து நிறுத்தி காக்கிறது. ஓகேங்களா? ஸோ தன்னுடைய அலையால் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தினந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா தன் அலையால் வந்து இங்கே வந்து அந்த அதை வந்து நிறுத்தி காக்கிறது. அதாவது முத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய அலை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தினந்தோறும் வந்து அது நிறுத்தி காக்கிறது. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே முத்தமிழ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எதுக்குன்னா இயல் இசை நாடகம், இது கடல்னு எடுத்துக்கிட்டா சாரி தமிழ்னு எடுத்துக்கிட்டா இயல் இசை நாடகம், அதே கடல்னு எடுத்துக்கிட்டா முத்தும் அமிழ்தும். ஓகேங்களா? முச்சங்கம் கண்டதுனாலனா ஓகேங்களா, இது வந்து முதல் இடை கடைச்சங்கம். ஓகேங்களா? அது மாதிரி மூணு சொல்லுவோம். ஸோ அதே மாதிரி கடலுக்கு இணையதான் எடுத்துக்கிட்டால் நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா ஸோ வெண்சங்கு, சலஞ்சாலம், பாஞ்சசன்னியம் அப்படின்ற மூணு வகையை சொல் சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மெத்த வணிக்கலம். மெத்த வணிக்கலம்னா இந்த இடத்துல நம்ம தமிழுக்கு படிக்கும் போது அணிக்கலம் படிப்போம். அணிகலம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஐம்பெரும் காப்பியங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கப்பல்கள். ஓகேங்களா? கப்பல்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நித்தம் தினந்தோறும் அணைக்கிடங்கி, அதாவது இந்த இடத்துல சங்க புலவர்கள். ஓகேங்களா? சங்க புலவர்கள் பலகையிலே கிட்டிருந்து காத்தாங்க அப்படின்ற மாதிரி இந்த அலைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தினந்தோறும் அடித்து அந்த முத்துக்களை வந்து காக்கின்றது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு பொருள் வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு தனிப்பாடல் திரட்டம். ஸோ அப்படியே இந்த பாட்டில் பொருள் வந்து பார்த்துக்கலாம் பாருங்கள். தமிழ் இசை தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. முதல் இடைக்கடை ஆகிய முச்சங்கங்களால் வளர்க்கப்பட்டது. ஐம்பெரும் காப்பியங்களை அணிகலன்களாக பெற்றது. சங்கப்பலகையில் அமர்ந்திருந்த சங்க புலவர்களால் காக்கப்பட்டது. ஸோ அதே மாதிரி கடலுக்கு என்ன சொல்ல வராங்கன்னா கடல் முத்தினையும் அமிழ்தினையும் தருகிறது. வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம் ஆகிய மூன்று வகையான சங்குகளை தருகிறது. மிகுதியான வணிக கப்பல்கள் செல்லும்படி இருக்கிறது. ஸோ தன் அலையால் சங்கினை தடுத்து நிறுத்தி கொள்கிறது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அப்படியே கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நம்ம சொன்னதான் சொல்லியிருப்பாங்க. முத்தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழ். இது வந்து பார்த்தீங்கன்னா முத்தையும் அமிழ்தையும், அதே அதை முத்தமிழ் வந்து பிரித்து பாருங்க, முத்து ப்ளஸ் அமிழ். ஓகேங்களா? அமிழ்தினையும் பிரிச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. முச்சங்கன்னா ஸோ முதல் இடைக்கடை. ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல சங்கம்ன்றது இந்த இடத்துல சங்குகளை குறிக்கிறது. இந்த மூன்று வகையான சங்கம். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி வெண் சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம். ஓகேங்களா? அடுத்து வந்து பாருங்க, ஸோ அணிகலன்கள். அணிகலன்கள்னா ஸோ இது தமிழுக்கு படிக்கும்போது அணிகலன் சொல்லிட்டு பிரிக்கும். இதில் வந்து படிக்கும்போது வணிகலன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்கிறோம். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஐம்பெரும் காப்பியங்கள், ஐம்பெரும் காப்பியங்களை தான் அவங்க வந்து அணிகலனாக வந்து அமைஞ்சிருக்காங்க. யாருன்னா ஸோ தமிழ் தாய். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிகுதியான வணிக கப்பல்கள் வந்து இந்த இடத்துல செல்லக்கூடியது. ஓகேங்களா? ஸோ கடலுக்கு பார்க்கும்போது சங்கத்தவர் காக்கனா சங்க பலகையில் அமர்ந்திருந்த புலவர்கள் வந்து இதை பாதுகாக்கிறாங்க. அது போல் நீரலையை தடுத்து ஓகேங்களா? ஸோ அலைகள் வந்து பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்திக்கிறது. ஓகேங்களா? தடுத்து அந்த முத்துக்கள் வந்து காக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்ல வராங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இரட்டுற மொழிதல். ஓகேங்களா? ஸோ இரட்டுற மொழிதல் ஒரே ஒரு வார்த்தை பட் இரண்டு பொருள். ஓகேங்களா? அதன்படி இங்க என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவதே இரட்டுற மொழிதல் அணி எனப்படும். இதனை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சிலேடை அணி என்றும் அழைப்பர். ஓகேங்களா? சிலேடை அணி என்று அழைப்பர். ஓகேங்களா? ஒரு சொல்லோ சொற்றொடரோ இரு பொருள்பட வருவது இரட்டுற மொழிதல் அணி எனப்படும். இதனை வந்து பார்த்தீங்கன்னா சிலேடை அணி என அழைப்பர். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இந்த பாட்டை வந்து எழுதுனது யாருன்னா சந்த கவிமணி என குறிப்பிடப்படும் தமிழழகனாரின் இயற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா சண்முக சுந்தரம். ஓகேங்களா? ஸோ இந்த பாட்டை எழுதுனது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சந்தக்கவிமணி தமிழழகனார். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனிப்பாடல் திரட்டு அந்த நூலில் இருந்து தான் நமக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. எழுதினவர் சந்தக்கவிமணி தமிழழகனார். இவருடைய இயற்பெயர் வந்து கேட்டாங்கன்னா சண்முக சுந்தரம். ஓகேங்களா? இயற்பெயர் வந்து கேட்டாங்கன்னா சண்முக சுந்தரம். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்ன இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பனிரெண்டு சிற்றிலக்கிய நூல்களை வந்து படைத்துள்ளார். ஓகேங்களா? ஸோ பனிரெண்டு சிற்றிலக்கிய நூல்களை வந்து படைச்சிருக்கார். ஓகேங்களா? ஸோ இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஸோ பாலிட்டியில் அட்டவணை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பன்னிரெண்டு அட்டவணை இருக்கும். ஓகேங்களா? ஸோ இல்லைனா நம்ம தமிழ்லேயே நம்ம பார்த்தீங்கன்னா உயிரெழுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பன்னிரெண்டு. ஓகேங்களா? ஸோ உயிரெழுத்து எவ்வளோனா ஸோ பன்னிரெண்டு. ஓகேங்களா? ஸோ அதன்படி ஸோ இதுவும் பன்னெண்டு, அப்போ இந்த இடத்துலையும் பன்னெண்டு வருதுன்னு சொல்லிட்டு லிங்க் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு எப்போவுமே மறக்காது. ஓகேங்களா? Okay friends, thank you.